எனக்கு அளிக்கப்பட்ட நேரம் 5 மணித்துளிகள் என்பதால் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை பெயர் குறிப்பிடாமல் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த இனிய மாலை பொழுதில் எனக்கு இந்த வாழ்த்துரை வழங்குவதற்கான வாய்ப்பினை நல்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. தமிழ் உடைய இலக்கியங்கள் எல்லாம் வடமொழியில் உள்ள இலக்கியங்களுக்கெல்லாம் மூலம் மட்டுமல்ல, வேத விவிலியத்தில் இருக்கிற சாலமனுடைய உன்னத கீதங்களே தமிழ் அகத்திணையினுடைய தாக்கம் என்பதை நிறுவியவர் நம்முடைய பேராசிரியர். எனவே எபிரிய மொழியில் தொடங்கிய பழைய ஏற்பாட்டில் இருக்கிற அந்த சாலமனுடைய உன்னத கீதங்களில் இருக்கிற அந்த காதல் பாட்டுகள், இறைவனை தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் பாவித்து எழுதியிருக்கிற அந்த காதல் பாட்டில் இருக்கிற காதல் உணர்வுக்கே சாலமனுக்கு தமிழகத்திலிருந்து சென்ற வணிகர்கள் வாயிலாக அறிந்து கொண்ட சங்க இலக்கிய அகத்திணை மரபுதான் மூலம் என்று நிறுவிய பேராசிரியர் அவர்கள் இங்கே இருக்கிறார். இவருடைய தலைமையில் பேசுவதற்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆவண படத்தை பார்த்தேன், பராசக்தி படத்தையும் பார்த்தேன். அதை பற்றி பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. இதற்கென் இங்கே விருது பெறுகிற 25 சான்றோர்களுக்கும் அவர்களெல்லாம் வாழ்த்துவது என்பது 28 பேர் இருக்கிறார்கள். பேராசிரியர் மருதநாயகம் அவர்கள், இங்கே ஐயா பாண்டியராஜன் அவர்கள், இங்கே செங்கை புதுவன் ஐயா அவர்கள், இன்னும் இருக்கிற மிகச்சிறந்த மூத்தவர்களுக்கெல்லாம் மூத்தவர்களெல்லாம் பரிசு பெறுகிற இந்த விழாவில் பாராட்டுவது என்பது எனக்கு மிகுந்த ஒரு அச்சமாகவும் ஒரு கூச்சமாகவும் இருக்கிறது. இருந்தாலும் வாழ்த்துவதிலே ஒன்றும் பெரிய குறைபாடு இல்லை. ஒரே செய்தியை சொல்லுகிறேன். பலரும் இன்றும் நான் ஒரு தமிழ் ஆட்சி மொழி வரலாற்றை நான் நூறாக எழுதியவன். தமிழ் ஆட்சி மொழி வரலாற்று நோக்கி என்று சங்க இலக்கியம் தொடங்கி நம்முடைய ஆட்சி மொழி சட்டம் வந்து அதனுடைய நடைமுறையெல்லாம் எழுதினேன். அதில் பார்த்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்களிலும் தமிழ் அறியாமல் பட்டம் பெறலாம் என்ற நிலை இல்லை. அதை நீங்கள் எல்லோரும் பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஐயா பொற்கோ அவருடைய முயற்சியினால், பொன்னவைக்கோ அவருடைய முயற்சியினால் 12ஆம் வகுப்பு வரையில் அவர்கள் சம்ஸ்கிருதத்தையோ வேறு எந்த மொழியோ பிரெஞ்சையோ படிச்சிருந்தாலும் பட்டம் அரசு கல்லூரியிலே சேர்ந்து பெற வேண்டும் என்றால் அவர்கள் 2 தாள் தமிழில் எழுத வேண்டும். அந்த 2 தாள் வந்து முதல் அடிப்படை தமிழ் என்று ஒரு தாளும், அப்புறம் அட்வான்ஸ் தமிழ் என்று ஒரு தாளையும், அந்த நான் மாநில கல்லூரியிலே வேலை பார்க்கிற பொழுது வட மாநிலிருந்து வந்த மாணவர்களுக்கெல்லாம் ஆங்கில வழியாக நாங்கள் தமிழை கற்பித்தோம்.
எனவே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு கல்லூரிகளிலே நீங்கள் எந்த பட்டம் பெற வேண்டும் என்றாலும் அவர்கள் தமிழ் எழுத்துக்களையும் தமிழில் எழுத படிக்கவும் தெரிந்திருந்தால் மட்டும்தான் அவர்கள் பட்டம் பெற முடியும் என்ற நிலைமை இன்றைக்கு இருக்கிறது. அதை இங்கு சொல்ல வேண்டும். இன்னொன்று, இந்த ஆவணப்படத்திலே மிகுந்த மகிழ்ச்சி உணர்ச்சி தூண்டியது. அதிலே தமிழறிஞர் மணியினுடைய உரையில ஒரு சின்ன பிசகு இருக்கிறது. உயர்நீதிமன்ற மொழியாக மத்திய பிரதேசத்தில் இருக்கிறது. ஏன்னா அதுதான் என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வேடு, சட்டத்தமிழ் தான் என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வேடு. அதில் அந்த எல்லோரும் இந்திய அரசமைப்பை எதிர்த்தால் எரித்தோம் எரித்தோம் என்று சொல்கிறார்களே, இந்திய அரசமைப்பினுடைய எந்த பகுதி எதிர்த்தார்கள் என்றால் அத்தியாயம் 17 எதிர்த்தார்கள். அத்தியாயம் 17 தான் மொழி. அத்தியாயம் 17 தான் ஆர்டிகல் உறுப்பு 345 348 வரைக்கும் உள்ள பேசுகிறது. அந்த 348 என்ன சொல்வது என்றால், ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்துடைய சட்டமன்றம் தீர்மானம் இயற்றி எதற்கு அந்த மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழ் வரணும். உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியும் ஒரு நீதிமன்றத்திற்கு ஆட்சி மொழி ரெண்டு, ஒன்று வழக்காடு மொழி, இன்னொன்று தீர்ப்பு மொழி. தமிழ்நாட்டினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்காடு மொழியில் ஆங்கிலத்திற்கு கூடுதலாக ஒரு கூடுதல் வழக்காடு மொழியாக தமிழ் வர வேண்டும் என்றால் சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றி ஆளுநர் வழியாக குடியரசுத் தலைவர் அனுப்ப வேண்டும். குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்த பிறகு வர வேண்டும். இந்த நடைமுறையை நாம் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாடு அரசு செய்துவிட்டது. கலைஞர் தீர்மானம் இயற்றினார், மத்திய அரசுக்கு அனுப்பினார். பின்னாடி வந்த முதலமைச்சர் வந்த ஜெயலலிதா அம்மையாரும் தீர்மானம் இயற்றினார், நாம் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிவிட்டோம். ஆனால் ராஜஸ்தானுக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் இந்திய அந்த மாநிலங்கள் என்ன நடைமுறையில் அனுப்பினவோ அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்ட மைய அரசு, நடுவண் அரசு நாம் தமிழை அதே முறையிலே நடைமுறையை பின்பற்றி அனுப்பிய போது இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை விட இன்னொரு காரணம், நமக்கு முன்பாக வங்காளிகளும் இதை செய்தார்கள். வங்காளிகளுக்கும் இன்று வழங்கப்படவில்லை. இந்தியாவில் அந்தந்த மாநில உயர்நீதிமன்றத்தில் ஆங்கிலத்திற்கு கூடுதலாக ஒரு கூடுதல் வழக்காடு மொழியாக இந்தி மட்டும்தான் 4 மாநிலங்களில் இருக்கிறது. வங்காளத்திலும் இல்லை, தமிழிலும் இல்லை. இந்தியை தவிர வேறு எந்த இந்திய மொழியும் அந்த மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக இல்லை. உயர்நீதிமன்ற தீர்ப்பு மொழியாக வருவதற்கு அரசமைப்பே திருத்த வேண்டும். அரசமைப்பை திருத்தினால்தான் அதுவரையில் மாநிலத்தின் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு மொழி ஆங்கிலமாகத்தான் இருக்கும். எனவே அப்படியான முயற்சியை தமிழ்நாடு அரசுகள் தொடர்ந்து எடுத்து வருகின்றன. இவை இன்னும் மைய அரசு நிலுவையில் தான் இருக்கிறது. ஏன் அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள் என்பது அது இல்லை. ஏன் வங்காளிகள் நமக்கு முன்பே விண்ணப்பம் கொடுத்தார்கள், தமிழர்களுக்கு முன்னே வங்காளிகள் கொடுத்தார்கள், அவர்களுக்கு மனுவும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதுதான் ஒரு செய்தி. எனவே இன்றைக்கு விருது பெறுகிறவர்கள் மிக அருமையாக பல்வேறு துறைகளிலே விருது பெறுகிறார்கள். இந்த திரைப்படத்தை பார்த்த பொழுது இதுல என்னன்னா, இப்ப ஐயா கூட சொன்னார்கள், கமலஹாசன் அவர்கள் தமிழிலிருந்து கன்னடம் விருது என்ற செய்தியை சொன்னபொழுது எல்லாம் எதிர்ப்பு கிளம்பியது. ஆனந்தவிகடன் தொலைக்காட்சி என்னை நேர்காணல் கண்டார்கள். நான் அது குறித்து ஒரு கால் மணி நேரம் பேசினேன். பாருங்கள், நான் எவ்வளவோ எழுதியிருக்கிறேன், ஆனால் அதையெல்லாம் கொண்டு சென்று சேரவில்லை. ஒரு ஊடகத்தில் வந்து சென்று சேர்ந்தது. ஏன் இதை இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இந்த தமிழ் மொழியினுடைய சிறப்பு பற்றி நிறைய எழுதியிருக்கிறோம். ஆனால் அம்மையார் அவர்கள் இயக்கிய அந்த படத்தில் தான் அந்த தமிழ் பேராசிரியர் யார் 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 என்று எல்லோரும் தேடுகிறார்கள். நான் கூட கோட்டு போட்டு வரலாம்னு நினைச்சேன். ஏன்னா நீங்க காட்ட தமிழ் பேராசிரியர் கோட்டு போட்டிருக்கிறார்.
போடலையே.
போடு, கருப்பு கோட்டு போட்டவர் அவர் யார்?
இல்ல இல்ல, கருப்பு சட்டை தான் போட்டிருக்காரு.
கருப்பு சட்டை அது. நான் கூட கோட்டு என்று எடுத்துக்கொண்டேன்.
ஆனா அவரோட மீசையில இருந்து முடி எல்லாமே வந்து இலக்குவனார் தான்.
அது பார்த்தேன். மிக இன்றைய இளைஞர்களுக்கு, ஏன்னா 38 இந்தியர்களுக்கே தெரியவில்லை. 65இல் எனக்கு 5 வயது. நான் எங்களுடைய பேரையூர் என்கிற ஊரிலிருந்து சாத்தூர் என்கிற ஊருக்கு நானும் எங்க பாட்டியும் எங்க அப்பத்தான் சொல்வோம் பேருந்தில் வருகிற போது அந்த ஊரில் உள்ள உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் அந்த பேருந்தை கல்லால் அடித்தார்கள். அந்த ஒரு கல் என் முதுகிலே பட்டிருக்கிறது. எங்கள் மதுரை மாவட்டத்தில் தெரியும், பேரையூருக்கு சாத்தூருக்கும் நடுவில் ஒரு 10 கிலோமீட்டர். எனவே அந்த போராட்டம் எனக்கு என்று நினைவிருக்கிறது. ஆனால் இந்த படம் இன்றைக்கு 20லிருந்து 25 வயதுடைய இளைஞர்கள், இரண்டாவது தலைமுறையாக வந்தவர்கள், நமக்கு ஏன் இந்தி வேண்டாம், இந்தியை ஏன் திணிப்பு எதிர்க்க வேண்டும் என்கிற கேள்விக்கு ஏன் இன்றைக்கு இடஒதுக்கீடே ஏன் வேண்டும் என்று கேட்கிற இடஒதுக்கீட்டால் பயனடைந்த பெற்றோர்களுக்கு பிறந்த குழந்தைகள் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே, அந்த பிள்ளைகளுக்கு அவர்கள் மொழியிலேயே ஒரு திரைப்படம் வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்காக நாம் பாராட்ட வேண்டும். மிகச் சிறந்த, ஏன்னா எதையும் இன்றைக்கு ஊடகத்திலே சொல்ல வேண்டும். இந்த லக்குவனார் ஐயா அவர்களுடைய பெயரில் இருக்கிற அந்த அமைப்பை பற்றி பேசும்போது தொல்காப்பியத்தை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. தொல்காப்பியம் பிற இலக்கண நூல்களுக்கெல்லாம் முதன்மையானது இருக்கட்டும், ஏன் இன்றைக்கும் வடமொழியைப் போல ஆரிய மொழியைப் போல தமிழ் வழக்கு ஒழியாமல் இருக்கிறது என்று சொன்னால், தொல்காப்பியம் ஐயா உரை எழுதியவர்கள் ஐயா இருக்கிறார்கள். தொல்காப்பியம் எழுத்து மொழிக்கு மட்டும் உரை இலக்கணம் வகுக்கவில்லை, பேச்சு மொழிக்கும் இலக்கணம் வகுத்திருக்கிறது. அறிஞர்கள் கூடியிருக்கிறது. ஒரே ஒரு செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தொல்காப்பியத்தின்படிதான் இன்றும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். 3000 ஆண்டு கடந்தும் தொல்காப்பிய இலக்கணம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்பதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். வீட்டுக்கு என் நண்பன் வருகிறான், விரைவாக என்னை புறப்பட சொல்கிறான். நான் கொஞ்சம் தாமதப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன். வாடா வாடா என்று சொல்கிறான். நான் விரைவாக வந்து விடுவேன் என்று சொல்வதற்கு இதோ வந்துவிட்டேன் என்று சொல்வேன்.
இல்லையா? அது என்ன பொருள்? எதிர்காலத்தில் வருவதை இறந்த காலத்தில் சொல்லுகிறேன். இதற்கு இலக்கணம் தொல்காப்பியன் சொல்லியிருக்கிறான். வாரா காலத்தும் நிகழும் காலத்தும் ஓராங்கு வரும் வினைச்சொற்கிழவி இறந்த காலத்து குறிப்பினுடைய விரைந்த பொருளை என்மனார் புலவர். வாரா காலத்தும் நிகழும் காலத்தும் ஓராங்கு வரும் வினைச்சொற்கிழவி, நீங்கள் எதிர்காலத்தை பற்றி சொல்வதற்கும் நிகழ்காலத்தை பற்றி சொல்வதற்கும் இறந்த கால வினைச்சொல்லை எப்பொழுது பயன்படுத்தி என்று சொன்னால் விரைவான பொருளை உணர்த்துவதற்கு நீங்கள் இறந்த கால சொல்லை பயன்படுத்தலாம். இறந்த கால வினையை எதிர்காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் பயன்படுத்தலாம் என்று சொன்ன அந்த தொல்காப்பியனுடைய இலக்கணம் இன்றும் நமக்கு உயிரோடு இருக்கிறது, இன்றும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த 3000 ஆண்டு காலத்தில் எத்தனையோ மொழி தாக்கங்கள் நமக்கு வந்தன. தொல்காப்பியன் வகுத்து கொடுத்த அந்த கட்டுப்பாடான அந்த இலக்கண கட்டமைப்பு தான் நம்முடைய மொழியை ஆட்சி அதிகாரமுடைய ஆங்கில மொழி, ஆரிய மொழி, இன்னும் எத்தனை மொழிகள், மராட்டி மொழி, தெலுங்கு மொழி, உருது மொழி, பாரசீக மொழி, எத்தனை மொழிகள் வந்து நம்முடைய பேச்சு மொழியிலே கலந்தாலும் நம்முடைய இலக்கணத்தை சிதைக்க முடியவில்லை. அதற்கு காரணம் தொல்காப்பியன் ஆக்கி கொடுத்த அந்த வலிமையான கட்டமைப்பு தான் இன்றைக்கும் வாழுகிற தமிழர்களுடைய நாவில் அவன் இலக்கணம் உலாவுகிறது என்று சொன்னால் அதுதான் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்தை நாம் ஆங்கிலத்திலே மிக விரைவாக ஆக்கி தரவில்லை. 1926 வரையில் தொல்காப்பியம் ஆங்கிலத்திலே கிடைக்கவில்லை. அதுவும் முதலிலே கிடைத்த ஆங்கிலம் பிசாசு பி எஸ் சுப்பிரமணிய சாஸ்திரி அவருடைய ஆங்கில புத்தகத்தையும் நான் அவருடைய ஆங்கில மொழிபெயர்ப்பையும் ஐயா இலக்குவனார் ஆங்கில மொழிபெயர்ப்பும் ஒப்பிட்டு நான் ஆய்வு கட்டுரையை நான் எழுதியிருக்கிறேன். ஐயா அவர்களும் அதை படித்திருக்கிறார்கள். எனவே அதில் உள்ள குறைபாடுகள் எல்லாம் தெரியும். அதுல இன்னொன்னு, தொல்காப்பியம் இன்றும் வாழ்கிறான். கருப்பும் சிவப்பும் வெகுளி பொருள. இன்றைக்கு ஒரு அரசியல் தலைவர் மீது எனக்கு கோபம் இருக்கிறது என்று சொன்னால் எந்த வண்ண கொடி பிடிக்கிறேன்? கருப்பு கொடி பிடிக்கிறேன். தொழிலாளர்கள் முதலாளியின் மீது இருக்கிற கோபத்தை எந்த வண்ணத்தில் காட்டுகிறார்கள்? சிவப்பு கொடியை வைத்து காட்டுகிறார்கள். இதை போல் நான் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனைக்கும் காரணம் நமக்கு இருக்கிற ஐந்து இலக்கணமான தொல்காப்பியம். இன்றைக்கு சங்க இலக்கியத்தில் நீங்கள் எல்லாம் விருது பெறுகிறீர்கள். மிகுந்த மகிழ்ச்சி. நான் சங்கத்தமிழில் அறிவியல், சங்கத்தமிழில் பொறியியல், மருத்துவம் என்று பல்வேறு தலைப்புகளிலே நூல்கள் எழுதியிருக்கிறீர்கள். நான் ஒரு சட்ட மாணவன் என்கிற முறையிலே நான் சங்கத்தமிழுக்கும் சட்ட நெறி என்ற நூலை எழுதியிருக்கிறேன். காரணம், தமிழர்களுக்கு முடிவுரை வேந்தர்கள் மூவரும் இந்த நாட்டை ஆட்சி செய்த போது அவர்கள் ஆட்சி செய்வதற்கு ஒரு ஆவணம் இருந்திருக்கிறது அல்லவா? இன்றைய குடியாட்சி என்று செய்கிறோம். நம்முடைய ஆட்சிக்கு நம்முடைய மதர் டாக்குமெண்ட் சொல்லுகிற ஒரு மூல ஆவணம் நம்முடைய இந்திய அரசமைப்பு இருக்கிறது.
அம்பேத்கர் ஆக்கி தந்த அரசமைப்பு, அதன்படிதான் இன்றைக்கு ஆட்சி நடக்கிறது. அதனால் அவற்றை தேடி அறிந்து என்னுடைய ஆய்வு செய்தேன். அப்பொழுது பல்வேறு செய்திகள் அதில் இருக்கின்றன. சங்கத்தமிழ் ஏன் உலகமெல்லாம் பாராட்டுகிறது என்று சொன்னால், தொல்காப்பியன் சொன்னான், ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே என்று ஐந்தையும் சொன்னான். அந்த ஓர் அறிவுடைய உயிரை கூட தமிழன் உறவாக கருதி இருக்கிறான் என்று கவிதை பதிவு செய்கிறார். உலகத்தில் எந்த மொழியிலும் உண்டா? விலங்குகளுக்கு பெயரிட்டு விலங்குகளை உறவாக சொல்லுகிறார். ஆனால் ஓரறிவுடைய புன்னை மரத்தை இவள் என் அக்கா என்று சொல்லுகிற நற்றிணை பாடல் வேறு எந்த மொழியில் இருக்கிறது? காதலன் கனிவோடு பேசுகிறான், விரசம் அடைகிறது. அவர் மரத்தின் கீழ் நின்று அவர் பேசுகிற பொழுது அந்த முழு நிலவு இரவிலே தலைவனும் தலையும் தனியே இந்த காதல் மொழி பேசுகிற பொழுது அந்த தலைவி அவன் வாயை மூடி, நாம் இங்கே பேச வேண்டாம், அடுத்த மரத்துக்கு போய் பேசலாம் என்று அவள் சொல்லுகிறாள். அவன் ஏன் என்று கேட்கிறான். இல்லை இல்லை, இது எனக்கு பால் சோறு ஊட்டுகிற பொழுது என் அன்னை அவள் வந்து ஊண்டிய புன்னை மரம் இது, உன் அக்கா என்று எனக்கு ஊட்டி வளர்த்தாள். அக்காவின் முன்னாடி நீ சொல்லுகிற காதல் மொழி எனக்கு வெட்கமாக இருக்கிறது, நாம் இன்னொரு மரத்தினிடத்திலே போய் பேசுவோம் என்று ஒரு இலக்கியம் பதிவு செய்திருக்கிறது என்று சொன்னால் அந்த இலக்கியம் சங்க இலக்கியம். அந்த இலக்கியத்தினுடைய அதற்கு உரிமையுடையவர்கள் நாம். எனவே சங்க இலக்கியத்தில் இன்னும் நிறைய செய்திகள் வெளிவர வேண்டும், அவற்றையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஆனால் இந்த சங்க இலக்கிய சிறப்புகளை எல்லாம் உரைகள் மூலம், கவிதைகள் மூலம், கட்டுரைகள் மூலம் எழுதுவதை விட இந்த 20ஆம் நூற்றாண்டு ஊடக காலம், இன்னும் சொல்ல போனால் நுண்ணறிவு, செயற்கை நுண்ணறிவு காலம், AI காலம், தமிழை ஊடக தமிழாக தமிழ் வாழ வேண்டும் என்று சொன்னால், நான் மீண்டும் மீண்டும் செல்கிற இடங்களெல்லாம் சொல்லுகிறேன், நாம் மளிகை கடையில வாங்குறோமே காய்கறிகள், அந்த அவன் கொடுக்கிற பில் ரசீது இருக்குதே, அதுல காய்கறிகள் பெயர் தமிழில் இருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் பாருங்கள், இல்லை, எல்லாம் ட்ரம்ஸ்டிக்கும் லேடிஸ் ஃபிங்கரும் பிரிஞ்சாலும் என்றுதான் அவன் எழுதி கொடுக்கிறான். ஊடகங்களில் தமிழ் இல்லை என்றால் வாழ்க்கை மொழியாக இல்லாத எந்த மொழியும் வழக்கற்று போய்விடும். சங்க இலக்கியங்களின் சிறப்புகளை பேசுகிற நாம் வாழும் காலத்தில் தமிழிலும் வருங்கால தமிழும் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இன்றைக்கு இருக்கிற ஊடகங்களில் தமிழை பயன்படுத்த வேண்டும். தமிழ்தான் அந்த ஊடக மொழியாக இருக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளையும் செய்ய வேண்டும். அப்படியான முயற்சிக்கு ஊக்கம் தருகிற வகையில் நம்முடைய தமிழ் காப்பு கழகம் உங்களுக்கெல்லாம் விருது வழங்கியிருக்கிறது. விருது வழங்க பெற இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.